நம்ம ஏல நகைகளை மீட்கவும் மறு அடகு வைக்கவும் நமது மீட்கப்பட்ட தங்க நகைகளை அதிகப்படியான விலையில் விற்பதற்கு லிவ்யா ஸ்ரீ கோல்ட் பேங்கர்ஸில் சிறப்பான வசதிகளும் உண்டு.
அடுத்து வந்து
வேற என்ன ஏதாவது கேமராவுல வந்து மோசடின்னு வந்து கேமரா போட்டோகிராஃபர்லாம் உஷாருன்னு வந்து சொன்னீங்க.
இல்ல இல்ல இப்ப என்ன பிரச்சனைனா, இப்ப முன்னாடிலாம் வந்து திருமணத்துக்கு வந்து வீடியோ எடுக்கிறவங்க வந்து ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் அப்படின்னு இருப்பாங்க.
அ. ம்.
இப்ப டெக்னாலஜி தொழில்நுட்பம்லாம் அதிகமானதுனால இப்ப எல்லா ஊர்லயுமே ஏகப்பட்ட பேர்.
ம்.
இப்ப அவங்க ஒருத்தவங்களோட பணம் இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமா எதுல இருக்குன்னா இந்த மெட்டீரியல்ல தான் இருக்கு.
ம். சரி.
கேமரா அது சார்ந்து
ம்.
லைட் வாங்குறது, இப்படிதான் வந்து அதிக அளவுல பண்றாங்க.
ம்.
இப்ப இதை ஒருத்தர் வந்து டார்கெட் பண்ணி இப்ப மதுரையில வந்து பாண்டியராஜனோட பையன் வந்து பேர் வந்து குருதேவன் பேர், சின்ன வயசு பையன் தாங்க.
கண்டிப்பா. ம். சரிங்க. ம்.
அவனுக்கு வந்து இது மாதிரி நாங்க திருப்பதியில வந்து நாங்க வரோம், நாங்க ஸ்ரீரங்கத்துல ரூம் போட்டு தங்கி இருக்கிறோம், நாங்க ஸ்ரீரங்கத்தை சுத்தி திருவானைக்கோவில் இது மாதிரி கோயில்கள்லாம் வந்து எங்க சிஸ்டர் கல்யாணம் நடந்திருக்கு, அவங்கள கூட்டிட்டு போறோம், அவங்கள வச்சு நாங்க வந்து போட்டோ ஷூட்டு எடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆர்டர் ஃபிக்ஸ் பண்ற மாதிரி மதுரைக்கே போயிருக்காங்க.
ம். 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 ஓஹோ! ம். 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 சரி.
மதுரைக்கே போயிருக்காங்க.
சரி, சரி.
மதுரை நாங்க ஸ்ரீரங்கத்துல தான் ரூம் போட போறோம், நாளைக்கு எங்க சிஸ்டர் வந்துருவாங்க அப்படின்னு சொன்ன உடனே இவன் எப்பயுமே இந்த திருப்பதி குரூப் இருக்காங்க, திருப்பதி ஏரியா ஹைதராபாத்காரங்க என்ன பண்றாங்கன்னா வந்து வந்தோடனே லட்டு தான் ஃபர்ஸ்ட் வந்து அந்த போட்டோகிராஃபர் ஃபர்ஸ்ட் கொடுக்குறது.
ம். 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 சரி, சரி. அல்வா குடுக்குற மாரி லட்ட குடுத்துட்டாரு.
இப்ப லட்டு, ஆமா லட்டு திருப்பதி கோயில் ஆன்மீகம்னு சொன்ன உடனே போட்டோகிராஃபர்ஸ் வந்து ஆமா இப்பயும் வழக்கமா நடக்கிறது தானே அப்படின்னு சொல்லி ஒரு வாடகை கார்ல மதுரையில இருந்து கிளம்பி திருவானைக்கோவில் பக்கத்துல ஸ்ரீரங்கத்துக்கு நடுவுல ஒரு லாட்ஜில் போய் ரூமா போட்டுருக்காங்க.
ம். ம்.
அங்க போய் தங்கி
ம்.
அப்ப கையில வந்து சிஸ்டர் நாளைக்கு காலைல வந்துருவாங்க, அதனால ஒரு 6000 ரூபாய் பணம் கொடுங்க அப்படின்னு சொன்ன கையில கொடுக்காதீங்க, நீங்க அக்கௌண்ட்ல போடுங்க, நாளைக்கு வந்து அந்த போட்டோகிராஃபர்கிட்டயே இந்த திருப்பதி பசங்க அதெல்லாம் நாளைக்கு எல்லாம் நடந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிறது.
ம். ம். யார்ட்ட? அந்த போட்டோகிராஃபர்ட்டயே. இப்ப அட்வான்ஸ் குடுத்து ஆள கூட்டு வரல. சரி.
இவங்களும் ஆர்டர் கிடைக்குது அப்படின்னு சொல்லி திருச்சிக்கு போறாங்க. இவங்க யோசிச்சிருக்கணும், திருச்சியில இல்லாத ஆர்டர் வந்து ஸ்ரீரங்கம் மதுரைக்கா வருதுன்னு சொல்லி யோசிச்சிருக்கணும்.
சரி. ஓ சரிங்க.
பசங்க சின்ன பசங்க தானே அவங்க, அதனால அவங்க கிளம்பி வந்திருக்கிறாங்க.
சரி, சரி. இல்ல இப்ப இந்த மாரி ஆர்டர்லாம் வந்து திருச்சியில இருந்து சென்னைக்கு போறாங்க. சென்னையில இருந்து வந்து இப்ப புதுச்சேரி போறாங்க.
அது என்ன அப்படி எப்படி இருக்குன்னா தெரிஞ்சவங்க மூலமா தான் வருவாங்க.
அது ஆன்லைன்ல வந்து இப்ப
அது தெரியாதவங்க. இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, தெரியாதவங்க மூலமா ஏதாவது இது மாதிரி ஆர்டர்ஸ் வந்துச்சுன்னா வெரிஃபை பண்ண வேண்டிய அவசியம் இருக்குதுன்னு சொல்றேன்.
ம். ம். ஓகே.
என்னன்னா இப்ப நைட்டு வந்து தங்குறாங்க, ஒரு எல்லாம் காலைல சீக்கிரம் 6 மணிக்கெல்லாம் வந்துருவாங்க, அதனால சீக்கிரம் தூங்குங்கன்னு சொல்லி தூங்குறாங்க.
ம். ம்.
சேர்ந்து எல்லாம் ஒண்ணா இருந்துட்டு கிளம்பி கிளம்பி காலைல போலாங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம். ம்.
காலைல எந்திரிச்சு பார்த்தா இவங்க கொண்டு வந்த அந்த கேமரா ஒரு 4 லட்சம் ரூபாய்க்கு மேல இருக்கும் போல இருக்கு. அந்த கேமராவோட மதிப்பு மொத்த கேமராவையும் சுட்டிட்டு அவங்க பாட்டு கிளம்பி போயிட்டாங்க.
ம். ம். ம்.
இவங்க எந்திரிச்சு பாக்குறாங்க, யாரையும் காணோம், வெறும் கொண்டு வந்த கேமரா காணோம், முதல்ல இருந்து வந்திருக்கோம்னு சொல்லிட்டு வேக வேகமா போய் ஸ்ரீரங்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க.
ம்.
கொடுத்தோன்னே தங்கியிருந்த ஹோட்டலுக்கு போய் தேடி பார்த்தா அவர் வந்து ஒரு ரெட் டாக்ஸி, ஒரு டாக்ஸில அவன் கிளம்பி போறத அந்த ஃபுட்டேஜ்ல இருக்குது.
ம். ஓஹோ! ம்.
அப்போ எங்க கிளம்பி போறான்னு சொல்லி அந்த ரெட் டாக்ஸி டிரைவரை போய் பிடிச்சி அவங்கள போய் பார்த்தா அவன் என்ன சொல்றான், நாமக்கல்ல போய் இறக்கி விட்டாங்க அப்படின்னு சொல்றான்.
ம். ம். சரி.
நாமக்கல் போனதுக்கு அப்புறம் எந்த தகவலுமே இல்லை.
போலீஸ் அது வரைக்கும் போயிட்டு தேடிட்டு வந்துட்டு உனக்கு அப்புறம் தகவல் இல்லையே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இந்த தகவலை வந்து போட்டோகிராஃபர் குரூப் இருக்காங்களா, சங்கங்கள்லாம் இருக்காங்களா, அவங்க எல்லாம் அவங்கவுங்க குரூப்ல இந்த மாதிரி இப்படி பிரச்சனை நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, கடைசியா பார்த்தா இதே டீம் வந்து ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலையில போய் இதே மாதிரி போட்டோகிராஃபருக்கு ஆர்டர் தரேன்னு சொல்லி கூப்பிட்டு இதே பாணியில அதே லட்டு கொடுத்து
சரிங்க. அசோசியேஷன். ஆமா, ஆமா. ம், ம், ம். ம். ஓஹோ! ம். ம். ம்.
நைட்டு தங்கி தங்கி ஒரு 8 லட்சம் ரூபா கேமரா தூக்கிட்டு போயிட்டாங்க இவங்க.
ம். அப்பா! ம்.
அப்ப போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க அவங்க.
ம்.
கம்ப்ளைண்ட் பண்ணா ஆளை கண்டுபிடிக்க முடியல.
இல்ல அந்த கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்களா?
அதான் கேளுங்க, அந்த கேஸ்ல என்ன ஆயிடுச்சுன்னா கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, போலீஸ் தேடிக்கிட்டே இருக்குது.
ஆ. சரி. ம்.
தேடு தேடு தேடுதுன்னு பார்த்தா தேடுனா கடைசியா அவனே அந்த திருடிட்டு போனால அந்த திருப்பதிக்காரன் அவனே ஒரு நாள் ஃபோன் பண்ணி உன் கேமராலாம் என்கிட்ட தான் இருக்குது, நான் உனக்கு தரேன் நான் அப்படின்னு சொல்றான்.
ம். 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 ம்.
இந்த போலீஸ் என்ன பண்ணா, நான் விசாரிக்கிறேன் போறேன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு தடவையும் ஒரு 5000 கொடு, அங்க இருக்கான்னு சொல்றாங்க, இங்க இருக்கான்னு சொல்றாங்க, 2000 கொடு, 3000 கொடுன்னு சொல்லி இப்படியே போய்கிட்டே இருக்கிறப்ப சலிப்பு அடைஞ்சிட்டாரு.
ஓஹோ! ம்.
அந்த நேரத்துல அவன் திருநவனே ஃபோன் பண்ணி உன் மெட்டீரியல் என்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு 1.5 லட்சம் ரூபா ஆட்டையை போட்டான் அவன்கிட்ட.
ம். ஏற்கனவே கேமராவ குடுத்தாச்சு.
8 லட்சம் போயிடுச்சு.
அத மீட்கணுமே! ஏன்னா அது ரூ. 4,00,000 கேமரா.
ஆமா ஆமா ஆமா. அதனால ஒண்ணு இல்ல, 8 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள கேமரா திருச்சிக்காரங்க, மதுரைக்காரன் 4 லட்சம், இது திருவண்ணாமலையில இது.
ரூ. 8,00,000 ஓகே. 4,00,000. சரி, சரி. சரி, சரி.
அப்ப அவர்கிட்ட வந்து இந்த 8 லட்சம் மதிப்புள்ள கேமரா வாங்கணும்னு சொல்லி ஒரு 1.5 லட்ச ரூபாய் பணம் செலவு பண்ணி கேமராலாம் மீட் அவுட் பண்ணிட்டாரு, வாங்கிட்டாரு.
ம். ஓ! சரி. அ.
ஆனா போலீஸ்ல போய் முறையா நான் வாங்கிட்டேன் போகலன்னு சொல்லி, ஏன்னா ஏற்கனவே போலீஸ் மேல கொஞ்சம் விரக்தியா இருக்காருல்ல, காசு செலவு பண்ணி கடைசியா நடக்காம இருக்குன்னு சொல்லி அந்த பெட்டிஷன் கேஸ் அப்படியே இருக்குது.
ஓஹோ! ம்.
சரி, இந்த பிரச்சனையும் தப்பிச்சுட்டான், வரல.
அந்த குற்றவாளி தப்பிச்சுட்டான். போலீஸோட வளையத்துக்குள்ளே வரல.
அதனாலதான் இப்ப அடுத்து மதுரைக்கு வந்து இந்த வேலையை பாக்குறாரு.
ஓ!
சரி, இது ரெண்டுமே ஏன் திருப்பதியில இருந்து இங்க வரணும்னு ஒரு கதை இருக்குல்ல, ஏன் அந்த ஊர்லயே அதை பண்ணாம ஏன் வெளி மாநிலத்துக்கு வர்றாரு அப்படின்னா, அவர் திருப்பதிலேயே கேமரா ஆட்டையை போட்டு வருவார்.
சரி, சரி. ம். ம். ம், ம். அது சரி.
அங்க ஆட்டையை போட்டு அங்க அரெஸ்ட் ஆகி சிறையில இருந்திருக்கிற அந்த ரெக்கார்டு இருக்குது.
ம். ம்.
இப்ப தெரியுது.
ஓ!
இப்ப அடுத்தடுத்து விசாரிக்கிற இல்ல கண்டுபிடிச்சிட்டாங்க அவங்க.
அந்த குற்றவாளி பேர கண்டுபிடிச்சுட்டாங்களா? ஓகே. ம்.
இப்ப ஒரு சின்ன போட்டோ எடுத்து நம்ம அடுத்து செய்தியில நம்ம இப்ப போடும்போது அதையும் போடுவோம், நம்ம போட்டோஸ் எல்லாம் போடுவோம் நம்ம.
சரி, சரி. சரி, சரி, சரி. ம்.
அப்ப இது அந்த திருப்பதியிலேயே ஏற்கனவே அரெஸ்ட் ஆகி அங்க இருந்து ஜெயில இருந்து வெளியில வந்துதான் இப்ப தேவைப்படுறப்ப தமிழ்நாட்டுல ஒவ்வொரு ஊருக்கா போய் இப்ப விசாரிச்சாதான் தெரியும் ஒண்ணு அடுத்தடுத்து தகவல் வரும்னு சொல்லி.
ம். ம். ம்.
இப்ப இந்த குரூப் அசோசியேஷன் இருக்காங்களா, அவங்க கூட இதை பத்தி பரிமாறிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
ஒரு மோசடி வந்து எப்படி நடக்குது பாருங்க, எப்படிலாம் வந்து எதுலெல்லாம் பணம் புழங்குற இடமோ எங்கெல்லாம் பொருளா இருக்குதோ அதெல்லாம் இப்படி விவரமா கனெக்ட் பண்ணி பண்ற மாதிரி ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குது.
கண்டிப்பா. கண்டிப்பா. ம். ம்.
இப்ப முகம் தெரியாத நண்பர்கள் பழக்கம் அப்படின்லாம் சொல்லாம அப்படிலாம் இல்லாம நம்ம வந்து விசாரிச்சுட்டு தான் நம்ம இந்த வேலைக்கு இறங்கணுங்கிறதா இப்ப நமக்கு தெரியுது.
ம். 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 இறங்கணும்.
இப்ப இந்த போட்டோகிராஃபர் சிக்கல் பெரிய சிக்கலா இருக்குது.
கண்டிப்பா. நீங்க சொல்றபடி பார்த்தா, இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு உறவினர் ஒருத்தரு, விஷுவல் கம்யூனிகேஷன் படிச்சாப்புல. ஒரு 20, 25 வயசுக்குள்ள தான்.
ம்.
வீட்ல வந்து டார்ச்சர் பண்ணி கடன் கிடன வாங்கி, நீங்க சொல்ற மாரி இப்ப கேமரா எல்லாமே ரூ. 1,00,000க்கு கம்மியா வந்து கிடையாது. அடுத்து இந்த டெக்னாலஜில இருக்கிற கேமரா இருந்தா தான் ஆர்டரே கிடைக்குது. வெறும் கேமரா இருக்கான்னுலாம் பார்த்து யாரும் ஆர்டர் குடுக்கறது கிடையாது.
ம். ம். ம்.
4K இது இருக்கா? என்ன மாடலு? என்ன பிராண்டுன்னுலாம் விசாரிச்சு தான் கேட்கறாங்க.
ம்.
அப்ப இவங்களே வந்து ஒரு ஆன்லைன்ல வந்து ஒரு பிளாட்ஃபார்ம கிரியேட் பண்ணிட்டு Facebookல, Instagramல போட்டு
ம். இல்ல, இல்ல, இது அதை விட ஒரு பெருமை இருந்துச்சு. இப்ப நீங்க சரி சொல்லுங்க.
இல்ல அந்த மாரிலாம் வந்து அவரு வெளிய பாண்டிச்சேரிக்கு ஷூட்டிங் போனேன் அப்படின்லாம் நம்மகிட்ட தகவல வந்து பகிர்ந்திருக்கிறாங்க.
ம்.
நமக்கு தெரிஞ்சு அந்த மாரி போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்ப இந்த மாதிரி வந்து இருக்கிற நபர்கள்லாம் ரொம்ப உஷாரா.
ஆமா, உஷாரா இருக்கணும். இப்ப இதுக்கு முன்னாடி ஒரு 2, 3 வருஷத்துக்கு முன்னாடி என்ன பிரச்சனை வந்துச்சுன்னா, இந்த கேமரால எடுக்கிற ஃபுட்டேஜ் எல்லாம் ஸ்டோர் பண்றதுக்கு ஆன்லைன்ல வந்து ஸ்டோர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஃப்ரீயா இடம் கிடைக்குதுன்னு சொல்லி.
சரி.
இப்ப எப்படி மெயில், ஜிமெயில் வந்து ஃபுல் ஆயிடுச்சுன்னு வந்து வருது.
ஆமா, ஆமா.
நீங்க 15 ஜிபி தான் வச்சிருக்கீங்க, அதிகமா நீங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
ம், ம். ம்.
அந்த ஜிபியை வந்து ஒண்ணு நீங்க வந்து மெயில்ல டெலிட் பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க வந்து பணம் கட்டுங்கன்னு ஜிமெயில் வந்து அதிகாரப்பூர்வமாகவே இப்ப அறிவிச்சிட்டு இருக்காங்க.
ம். ம். ம்.
இப்ப இனிமே வந்து டேட்டா சம்பந்தமா தான் வந்து பணங்கள் வந்து நம்ம நிறைய இழக்கிற மாதிரி இருக்கும்.
ம், ம். இருக்கு. ம்.
கவனமா நம்ம பயன்படுத்தணுங்கிறது. அப்ப என்ன பண்றாங்க, இந்த கேமராமேன் எல்லாம் வந்து எடுத்த ஃபுட்டேஜ் வந்து கல்யாண வீடியோ போட்டோஸ் எல்லாம் வந்து அந்த கிளவுட்ல போய் ஸ்டோரேஜ்ல போய் எல்லாம் ஃபில் பண்ணவும், இவன் அதிகமா வந்து உள்ள பயன்படுத்துறான்னு சொல்லிட்டு அவன் டக்குன்னு ஃப்ரீஸ் பண்ணிட்டான்.
ம். ம்.
இவ்வளவு ஆயிரம் இவ்வளவு இது பணம் கொடுத்தாதான் உன்னோட எல்லா டாக்குமெண்ட்லாம் நான் ரிலீஸ் பண்ணுவேன், எல்லாம் பண்ண மாட்டேன்னு சொல்லி அது மாதிரி தமிழ்நாடு முழுக்க பண்ணிட்டு இருந்தாங்க.
அப்படி.
இப்ப என்னன்னா ஒரு நம்மளோட மெட்டீரியல், நம்மளோட கேஜெட் வந்து கொஞ்சம் நல்லா வச்சுக்கிட்டு நம்ம கைக்குள்ளேயே எதையுமே ஆன்லைனுக்குள்ளே நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்கிறது இப்ப தெரியுது.
ம். வச்சு இது ஒரு ம்.
இப்ப ஒரு 2 வருஷமா அந்த பிரச்சனை இருந்துச்சு.
ம்.
இப்போ வந்து நேரடியாகவே வந்து இப்ப இந்த சிக்கலை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இப்ப இன்னைக்கு இது போதும்.
கண்டிப்பா. போதும். ஓகே.
ஆனா நாளைக்கு வேற 2-3 மோசடி அதிகமா இருக்குது. நம்ம
இது இனிமேல் மோசடிகளின் கதையவே நம்ம பேசுற மாரி.
இல்ல, நம்ம இது ஒரு அவேர்னஸா சொல்ல வேண்டிய கட்டாயத்துல நம்ம உலகத்துல இருக்கிறோம்.
கண்டிப்பா. ம், ம், ம்.
நம்ம என்னன்னா, நோகாம நொங்கு எடுக்கிறதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் பழைய காலத்து பழமொழியா ஒரு மொழியா இருந்தா கூட இன்னைக்கு வந்து உட்கார்ந்த இடத்துல வந்து சைபர் கிரைம் தான் அதிகமாகிட்டே இருக்குது.
ம். ம். இருக்கு. ம். Digital India.
அதுதான் அது அப்படி சொல்லக்கூடாது.
ம்.
டிஜிட்டல் ஆக வேண்டிய கட்டாயம் இருக்குது.
ம். ஓகே.
அந்த அவேர்னஸ் வந்து இப்ப எல்லாத்துக்கும் கையிலையும் போன் வந்துருச்சு. ஸ்மார்ட் போன் தான் வந்து இப்போ ஒவ்வொருத்தரோட பொருளாதாரத்தை வந்து புடுங்குற இடமா இருக்குது.
ம். ம்.
அதை கவனமா செய்ய வேண்டிய காலகட்டம் இப்ப அதிகமாகிட்டே இருக்குது.
ம். ம்.
போனை தவிர்க்கிறது நல்லதுங்கிற மாதிரி தான் எனக்கு தெரியுது. இப்ப பார்த்தா இப்ப இருக்கிற
பல நேரங்கள்ல பர்ஸ்ல ரூ. 10 காசு இருக்க மாட்டேங்குது. ஒரு டீ கடைக்கு போனாலும் ஸ்கேன் பண்ணி குடுக்குற மாரி தான் இருக்கு.
ஆமா.
திடீர்னு கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது?
இல்ல, நான் இப்ப கவனிக்கிறேன், நிறைய கடைகள்ல வந்து ஜிபே, போன்பே எல்லாம் வந்து நாங்க பயன்படுத்துறது இல்ல, கையில காசு இருந்தா கொடுங்கிற கட்டத்துக்கு வந்துட்டாங்க.
ம். ம். ஆ. வந்துட்டாங்க.
நிறைய இடம் நான் இப்ப போட்டோஸ்லாம் நான் போடுறேன்.
ம்.
இப்ப நம்ம செயல அப்டேட் பண்ணுவோம்.
ம், ம். ம்.
நிறைய இடங்கள்ல வந்து இல்ல சார் வேணாம் சார், எல்லாம் அவசரத்துக்கு போடுறாங்கன்னு தோணுது, ஆனா அந்த மாசம் கடைசியில பார்த்தா எப்படி போகுதுன்னு எங்களுக்கும் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க.
ம். <clears throat> தெரியல. சரி, சரி.
அப்ப ரெண்டு மாத நெருக்கடி இப்ப இருக்குது.
இருக்கு. ஓகே.
இந்த உலகத்துல நம்ம வாழ வேண்டியது இருக்குது,
இப்ப இந்த டிஜிட்டல் மோசடிகள தொடர்ந்து பேசலாங்கிறது.
பேச வேண்டிய அவசியம் இருக்குது.
சரி.
இன்றைய நிகழ்ச்சி நம்ம இதோட நம்ம வெட்டி பேச்சு.
வெட்டி பேச்சு நிகழ்ச்சியில வெட்டி பேச்ச இதோட வந்து முடிப்போம்.
ஆமா, வெட்டி பேச்சு. இதுல welcome to வெட்டி பேச்சுன்னு ஒருத்தர் நமக்கு ஒரு பேர் வேற கொடுத்துருக்காரு.
ஆ.
இருக்கிற நம்ம அதே பயன்படுத்துவோம்.
வெட்டியான்ஸ்.
வெட்டியான் சார்,
வெட்டியான்ஸ்.
இருக்கட்டும்.
இருக்கட்டும், பயன்படுத்திக்கலாம்.
ஓகே.
ரொம்ப நன்றி.
மகிழ்ச்சி. நன்றி.
மகிழ்ச்சி.
பர்னிச்சர்ஸ்ல எத்தனை வெரைட்டிஸ் இருக்கோ அத்தனை வெரைட்டிஸும் உள்ள ஷோரூம்னா அது நம்ம கவி பர்னிச்சர் தான். இல்லன்னு சொல்ல இடமே இல்ல. கவி பர்னிச்சர், திருச்சி 1.